அட, இங்க என்ன இவ்வளோ பெரிய பில்டிங்கை கட்டி வச்சிருக்கிறானுங்க, பார்த்தா ரொம்ப அருமையா இருக்கே. பேசாம உள்ள போய் ஒரு தடவை பார்ப்போம். ஐயையோ, ஜாலியா இருக்கும் போல இருக்கே. அட, இது என்னடா ரெஸ்ட் ரூம்னு எழுதி வச்சிருக்கிறீங்க? ரெஸ்ட் எடுக்கிறதுக்கெல்லாம் ஒரு ரூமா? அப்போ ரொம்ப சந்தோஷம். கொஞ்ச நேரம் உள்ளே போய் ரெஸ்ட் எடுத்துட்டு வந்துடுறேன். எனக்கும் கால் கையெல்லாம் வலிக்குது. ரொம்ப அருமையாக இருக்கு போலயே உள்ள. அடடே, பல பலன்தான் இருக்குது ரூமு. இங்கே படுத்து தூங்குனா நல்லா தூக்கம் வரச்சா. இங்கே இத்தனை நாளாக நம்ம பார்க்காம விட்டுட்டோமே. கொஞ்ச நேரம் நல்லா தூங்குவோம்.
அட, யாரு இவன் இங்க மயக்கம் போட்டு கிடக்குறானே? ஐயோ, யாராச்சும் வாங்க, இங்க ஒரு பையன் மயக்கம் போட்டு கிடக்குறான், சீக்கிரம் வாங்கப்பா யாராச்சும். ஐயோ தம்பி, என்னாச்சுப்பா, எதுக்காக கத்திட்டு இருக்கிற? யார் இந்த பையன் இங்க வந்து மயக்கம் போட்டு விழுந்திருக்கிறானா? ஐயோ, என்னாச்சுன்னு தெரியலையே, கொஞ்சம் தள்ளி பாப்போம். தம்பி தம்பி, அட இவன் தூங்கிக்கிட்டு இருக்கான்ப்பா, மயக்கம்லாம் போடல. டே எந்திரிடா மொத. ஒடே கருவாயா எந்திரிடா, பாத்ரூம்ல வந்து தூங்கிட்டு இருக்க லூசு பையில எந்திரா.
அட, ஒரு மனுஷனை நிம்மதியாக தூங்க கூட விட மாட்டீங்களா? ரெஸ்ட் ரூம்னு அப்புறம் எதுக்கு எழுதி வச்சிருக்கிறீங்க? தூங்குறதுக்கு தானே எழுதி வச்சிருக்கிறீங்க. இங்கே வந்து தூங்க விடாம எழுப்பிக்கிட்டு கிடக்குறீங்க. போங்க, நான் கொஞ்ச நேரம் தூங்கிக்கிட்டு வரேன்.
அடே பைத்தியக்காரா, ரெஸ்ட் ரூம்னா பாத்ரூம்டா லூசு. இங்க வந்து படுத்து கிடக்குற கருமம். யார் யாரோ இங்க வந்து போனாங்களோ தெரியல, அதுல வந்து படுத்து கிடக்குறேன் பாரு லூசு கருவாயன். உனக்கு பாத்ரூமுக்கும் ரூமுக்கும் வித்தியாசம் கூட தெரியாது. ரெஸ்ட் ரூம் போட்டா நீ இப்போ ஸ்டார்ட் போய் தூங்கிடுவியா?
ஐயய்யா, ரெஸ்ட் ரூம்லையா? கருமண்டா. ஐயோ, நம்மளும் எத்தனை நாளைக்கு தான் கெட்டவனாவே இருக்கிறது. சரி, இன்னும் ஒரு கொஞ்ச நாளைக்கு நல்லவனாத்தான் மாறி பார்ப்போமே. இதுதான் சரியான வழி. அங்கே ஒரு பாட்டி முறுக்கு கூடைய தூக்கிட்டு போயிட்டு இருக்குது. அந்த பாட்டிக்கே கொஞ்சம் உதவி பண்ணுவோம், பாவமாக இருக்கு.
அடடா, இந்த வேகாத வெயில்ல இந்த முறுக்கை தூக்கிட்டு விற்க வேண்டியதாக இருக்குது. என்ன கடவுளே, என்னை போட்டு இந்த பாடுபடுத்துற.
என் பாட்டி, உன் முறுக்கு கூடைய கூட நான் தூக்கிட்டு வரேன். உனக்கு இன்னைக்கு உதவி பண்ணலான் இருக்கிறேன். வா, கொஞ்ச நேரம் நான் உனக்கு உதவி பண்ணுறேன்.
ஐயய்யா, உன் உதவியை பற்றி எனக்கு தெரியாதா? நீ எனக்கு உதவவே வேணாம் சாமி. நீ என்னை விட்டு தள்ளிடினாலே அது எனக்கு பெரிய உதவியாக இருக்கும்.
ஏ கிழவி, இப்போ கொடுக்க போறியா இல்லையா? நான் உனக்கு உதவி பண்ணாமல் இங்கேருந்து போக மாட்டேன். ஒழுங்கா குடு கிழவி.
அட விடுடா என் கூடைய.
நல்லவனா மாறணும்னு நினைக்கிறேன், ஒழுங்கா கூடைய கொடுத்துரு.
அதெல்லாம் ஒன்றும் வேணாம், விடுடா மொத கூடைய.
குடுப்ப.
அட கடவுளே, என் முறுக்க பூரா கீழே கொட்டி உடச்சிட்டானே இந்த கருவாயே. உனக்கெல்லாம் புத்தியே இல்லையா? நான் உன்கிட்ட உதவி கேட்டேனாடா?
ஐயையோ, ரொம்ப நல்லவனா மாறிட்டோமோ. பேசாம இங்கேருந்து ஓடிடுவோம். அந்த கிழவி நம்மளை திட்டியே தீத்துரும் இல்லைன்னா.
பேராண்டிய எங்கே போன நீ? காலைலேருந்து ஆளே காணோம். சாப்பாடு செஞ்சு வச்சதெல்லாம் அப்படியே கிடக்குது. சாப்பிடாம எங்கே பேராண்டி போன? ஏ கிளவி, அதெல்லாம் இருக்கட்டும். இப்போ என்ன சாப்பாடு வச்சிருக்கிற? காலையில் வச்சதே வச்சிருக்க போற. எனக்கு வேற சாப்பாடு செஞ்சு வச்சிருக்கிறியா? எதுக்கு பேராண்டி வேற சாப்பாடு செய்யணும்? நீ தான் காலைல பாக குழம்பு வச்சேன், திங்கவே இல்லை. அது மிச்சமாக இருந்துச்சுல்ல, அதையே சாயந்தரம் வரைக்கும் போட்டுக்கலான்னு விட்டுட்டேன். எதுக்கு மிச்சமாக இருக்கிறத வேஸ்ட் பண்ணணும்னு சாயந்தரத்துக்கு அதையே சாப்பிட்டுக்கலான்னு விட்டுட்டேன். நீ வா, படக்குன்னு வா, கை கால் மூஞ்சில கழுவிட்டு வா, சாப்பாடு எடுத்து வைக்கிறேன், சாப்பிடுவ. ஐயோ, காலையில் அந்த சாப்பாடை சாப்பிட முடியாதுதான் நான் சாப்பிடாம போனேன். சாயந்தரத்துக்கு ஏதாவது செஞ்சு வைப்பேன்னு. அதை விட்டுட்டு சாயந்தரமும் அதையே போட்டு வச்சிருக்க கிழவி, எனக்கு சாப்பாடே வேணாம் போ. பேராண்டியா, அதெல்லாம் இருக்கட்டும். நம்ம செல்வம் அண்ணன் இருக்கார்ல, அவர் டிஃபன் கடை போட்டிருக்காராமா. காலையில் டிஃபனுக்கு ஏதாவது சமைச்சு வச்சிருப்பாரு. நீ போய் அதெல்லாம் வித்தேன்னு வச்சுக்க, உனக்கும் காலைல டிஃபனை கொடுப்பாரு. நீ சாப்பிட்டுப்புட்டு பாட்டி கொஞ்சம் எடுத்துட்டு வரலாம்ல, காசும் கிடைச்ச மாதிரி இருக்கும். என்ன சொல்கிற பேராண்டியே? என்னது, என்னைய போய் கடையில் வேலை பார்க்க சொல்றியா? எனக்கு எத்தனை பேர் ஃபேன்ஸ் இருக்காங்க தெரியுமா? நான் போய் கடையில் வேலை பார்த்தா அவங்களாம் என்ன நினைப்பாங்க? ஏ கருவாயா, போதும், வேலைக்கு போனா போ. யாரா நீ? நீ பெசாட்டு வந்து தோசைகள் கிட்ட நின்றுட்டு இருக்க, லூசா நீயே? என்னன்னு சொன்னாதானே தர முடியும். எங்க அப்பா ஏன் உங்ககிட்ட வேலைக்கு சேர்த்து விட்டாங்களாம்மா, வேலைக்கு வர சொன்னீங்களாம்மா அன்னைக்கு, அதுக்காக தான் வந்திருக்கிறேன். ஓஹோ, அவங்க சொன்னாங்களா? அவங்க சொன்னனால தான் உன்னைய வேலைக்கு சேர்த்திருக்கேன். ஒழுங்கா வேலையை பார்க்கணும், புரியுதா? அதெல்லாம் நல்லா பார்ப்பேன் எஜமா, நீங்க கவலைப்பட வேண்டாம். ஒரு சிங்கத்தை காட்டுல விடாம இப்படி கூண்டுல போட்டு அடைச்சு வச்சிருக்கீங்களே. அண்ணே, நாலு இட்லி சாப்பிட்றதுக்கு கொடுங்க, அப்புறம் நாலு இட்லி கட்டிருங்க என்ன வீட்டுக்கு. ஏ கருவாயா, காதுல விழுந்துச்சுல, நாலு இட்லி கட்டிக்க, நாலு இட்லி சாப்பிட்றதுக்கு கொடு. அண்ணே இந்தாங்கண்ணே பணம். நாலு இட்லி ப்ளஸ் நாலு இட்லி எவ்வளவு? எண்பது ரூபா ஆச்சுல, இந்தாங்க பிடிங்க. டே கருவாயா, நான் வீடு வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன். மாவு எடுத்துட்டு வரணும், மாவு பத்தாது. அது வரைக்கும் நீ கடையை பத்திரமா பார்த்துக்க, புரியுதா? எங்கேயும் ஓடி போயிடாத. நீ போ, இதுக்காக தானே காத்திருக்கிறேன். தோசையை இன்னைக்கு வளைச்சு கட்டிட வேண்டியதுதான். இந்த கல்லுல இருக்க அஞ்சு தோசையை எடுத்து அமைக்கிற வேண்டியதான் அந்த ஆள் வரதுக்குள்ள. ஏண்டா இந்த கல்லுல ஒரு அஞ்சு தோசை சுட்டு வச்சுட்டு போனேனே பாத்துக்கோன்னு சொல்லிட்டு, என்னாச்சு? ஐயோ எஜமா, நீங்க தப்பா நினைச்சுக்கிட்டீங்க. நீங்க தோசை எல்லாம் சுட்டு வச்சுட்டு போல, தோசையை சுட்டு எடுத்து வச்சுட்டு போயிட்டீங்க. இல்லையே, இந்த கல்லை சுட்டு வச்ச ஞாபகம் எனக்கு இருக்குது. எப்படி அதுக்குள்ள நான் மறந்துருப்பேன்? சரி விடு. ஏங்க, சீஸ் தோசை இருக்கா? என்னோட கணவருக்கு சீஸ் தோசைனா ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
எல்லா தோசையும் இருக்குமா? சீஸ் தோசை, நெய் தோசை எல்லாமே இருக்கு. உனக்கு என்ன வேணும்னாலும் கேளு தரேன்.
சரிங்கண்ணே, ரெண்டு சீஸ் தோசையை பார்சல் பண்ணி நான் சொல்கிற அட்ரஸ்க்கு கொடுத்துட்றீங்களா? என்னோட கணவனுக்கு ரொம்ப பிடிக்கும். ரெண்டு சீஸ் தோசையை கட்டிட்டு அங்கே பக்கத்தில் காளியம்மன் கோயில் தெருவுன்னு இருக்குண்ணே, அங்கே நான் கொடுத்துட்றீங்களா? அது கூட இப்படி சொல்லிட்டு வந்துருங்க, happy birthday dear, I love you so much, அந்த வார்த்தையை சொல்லிட்டு வந்துருங்க மறக்காம. நான் சொன்னேன்னு சொல்லிருங்க. நான் வேலைக்கு கிளம்பிட்டேன், சரிங்களா? என் புருஷனுக்கும் எனக்கும் ரெண்டு நாளாக சண்டை, அதனால நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டேன். அவருக்கு இது சர்ப்ரைஸாக இருக்கட்டும், மறக்காம நான் சொன்ன வார்த்தையை சொல்லி கொடுத்துருங்க சரியா? நான் இன்னைக்கு சாயந்தரமே உங்களை வந்து பார்க்குறேன்னு சொல்லிருங்க. மறக்காம ஞாபகம் வச்சுக்கோங்க, காளியம்மன் கோயில் தெரு பத்தொம்போது பை எட்டு டோர் நம்பர்னே.
ஆ சரிம்மா, நான் என்ன சொன்னியோ அதை அப்படியே சொல்லி கொடுத்துட்றேன்னு.
ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்ண்ணே. சரிங்கண்ணே, நான் வேலைக்கு கிளம்பிடுறேன்.
ஏ கருவாயா, அவங்க என்ன சொன்னாங்கன்னு உனக்கு ஞாபகம் இருக்குல்ல? டிஃபன்ல கட்டி தரேன், எல்லாத்தையும் கொண்டு போய் அவங்கள்ட்ட கொடுத்துட்டு வந்துரு சரியா?
சரிங்க எஜமா, நீங்க சொல்லி நான் கொடுக்காம இருப்பேனா? இப்பவே போய் கொடுத்துட்டு வந்துடுறேன். சீக்கிரம் டிஃபன்ல கட்டுங்க.
இல்லடா, டிஃபன்ல எல்லாம் கட்டி முடிச்சாச்சு, பத்திரமா எடுத்துட்டு போய் கொடுத்துட்டு வா. என்னங்க, ரெண்டு நாளாக நான் வீட்டில் இல்லைன்னு ரொம்ப வருத்தப்பட்டீங்களாக்கும். மன்னிச்சிருங்க. என்ன பண்ணுறது, உங்களுக்கு உடம்பு சரியில்லை, வேலைக்கு போய் பார்த்தா தானே முடியும். உங்கள் உடம்பு இப்போ நல்லா இருக்குல்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லையே.
அண்ணே இந்தாங்கண்ணே, உங்க பொண்டாட்டி உங்களுக்கு இந்த டிஃபனை கொடுத்து விட்டுருக்குறாங்க. இதுல சீஸ் தோசை வச்சிருக்காங்க.
என்னது, ஏன் பொண்டாட்டியா? ஏன் பொண்டாட்டி சீஸ் தோசை கொடுத்துருக்காளா? ஏன்டா அப்பெல்லாம் என்னன்னு எனக்கு தெரியாதுடா.
என்னது, சீஸ் தோசை கொடுத்து விட்டுருக்காளா? எவ அவ? அவ எப்படி இருந்தான்னு சொல்லு தம்பி. என்ன தைரியம் இருந்தா சீஸ் தோசை கொடுத்து விட்டுருப்பா அவ. தம்பி, அவ முகம் எப்படி தம்பி இருந்துச்சு சொல்லு. அந்த அம்மா உங்களை மாதிரிலாம் இல்லை, ரொம்ப அழகா இருந்தாங்க. அவங்க இந்த வார்த்தையை சொல்லி உங்களுக்கு கொடுத்துட்டு வர சொன்னாங்க. ஹாப்பி பர்த்டே செல்லம், I love you so much அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு வர சொன்னாங்க. புடிங்க உங்க பொண்டாட்டி கொடுத்த சீஸ் தோசை, நல்லா உட்காந்து சாப்பிடுங்க.
ஏயா, ரெண்டு நாள் உனக்கு முடியலன்னு வேலைக்கு போனா நீ இந்த வேலையெல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிட்டியா? இந்த தம்பி எவ்வளோ நல்ல தம்பியா இருக்கு. இவன் மட்டும் சொல்லலைன்னா உன்னோட வண்டவாளனுக்கு தண்டவாளம் ஏறி இருக்காதுல்ல.
ஐயையோ, இது ஏதோ தப்பா தெரியுதே. அக்கா இந்தாங்க உங்க சி அண்ணா இந்தாங்க உங்க பொண்டாட்டியோட டிஃபன், நல்லா சாப்பிட்டுட்டு தெம்ப உட்காந்து அடி வாங்குங்க, நான் போயிட்டு வந்துடுறேன்னு.
உனக்கு என்ன தைரியம் தான் இந்த மாதிரி பண்ணியிருப்ப. இன்னைக்கு உன்னை சாத்த போற சாத்துல இனி வாழ்க்கையில நீ அவளை நினைக்கவே கூடாது. கொஞ்சம் பொறுமையா இருமா, அவன் சொல்றான்றதுக்காக எதுவும் மனசுல வச்சுக்காத, கொஞ்சம் பொறுமையா இரு.
ஐயையோ, குத்தாண்டி என் மேல டிஃபனை எத்திடுறாளே, வேணும்னே பண்றாளா தெரியாம பண்றாளா தெரியல. சரி இங்கேருந்து ஓடிடுவோம், இது ஏதோ தப்பான பிரச்சனையா போக போகுது.
ஐயோ, தூக்கி சுத்தாதம்மா, விட்டுருமா, ரொம்ப தலை சுத்துது. அடே எங்க அப்பா என்ன சுத்த சுத்துறாடா.
உனக்கு மாமா வேலை பார்த்துட்டான் அந்த ஹோட்டல் கடைக்காரன், அவனுக்கு இன்னைக்கு இருக்குது பூசை.
என்ன இந்த கருவாயன் இன்ன வரைக்குமா சாப்பாடை கொடுத்துக்கிட்டு இருக்கான், என்ன பண்றான்னு தெரியலையே.
ஐயோயோ, என் புருஷனவே இப்படி பண்ணிட்டானே இவன். என் மாமா பையலே, மாமா வேலையை பார்த்துட்டு இருக்க, உன்னை மிதிக்கிற மிதியில இனிமேல் என்னைக்கு நீ அந்த வேலை பார்க்க கூடாது. இருடா வரேன்.
ஏம்மா என்னம்மா பேசுற, மாமா வேலையா? நானும் அதெல்லாம் பாக்குறது இல்லம்மா.
என்ன தைரியம் தான் என் புருஷனுக்கு நீ அவகிட்ட இருந்து சாப்பாடை வாங்கி கொடுத்துருப்ப.
ஐயோயோ பூமியே சுத்துது. அம்மா அம்மா இறக்கி விட்டுருமா, பயமா இருக்குது. ஐயோயோ இறக்கி விடுமா.
என்ன தைரியம் இந்த சுத்துற சுத்துல, இனிமேல் இந்த பக்கட்டே தலை வச்சு படுக்க கூடாது நீ. இந்த கதையில ஒரு சின்ன கேள்வி, இந்த தோசை கடையில மொத்தம் எத்தனை மொறுமொறு தோசை இருந்துச்சுன்னு மறக்காம நம்ம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மறக்காம நம்ம சேனலையும் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.